தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் செப்டம்பர் 13-ஆம் தேதி முதல் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாளைக்கு 2 மாவட்டங்களில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. டிசம்பர் மாதம் வரை 4 மாதங்கள் இந்த சுற்றுப்பயணம் நீடிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மதுரையில் மாநாட்டை முடித்த கையோடு சுற்றுப்பயணத்துக்கு தயாராகி வருகிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். சுற்றுப்பயணத்துக்காக பிரத்யேகமாக ஒரு பிரச்சார வாகனத்தையும் ஏற்பாடு செய்து பனையூர் அலுவலகத்தில் நிறுத்தி வைப்பதாக கூறப்படுகிறது. சுற்றுப்பயணம் சார்ந்து விஜயின் திட்டம்தான் என்ன, எங்கிருந்து எப்போது சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருந்தன. கட்சி ஆரம்பித்தது முதல் மாநாட்டை வடபகுதியில் உள்ள விக்கிரவாண்டியில் நடத்தியது வரை நிறைய கேள்விகள் இருந்து கொண்டே வந்தன. இரண்டாவது மாநாட்டுக்காக தென் மாவட்டங்களை குறிவைத்து மதுரையில் களமிறங்கினார் விஜய். இடையில் கோயமுத்தூரில் ஒரு பூத் கமிட்டி கூட்டத்தையும் நடத்திவிட்டார். இதுவரை செல்லாத மண்டலத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதுதான் விஜய் தரப்பினுடைய முடிவாக இருந்தது. ஈரோடு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களை கூட ஒரு ஆப்ஷனாக தற்போது வைத்திருந்த நிலையில் செப்டம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள் ஏதேனும் ஒரு தேதியில் சுற்றுப்பயணத்தை தொடங்குவதற்காக நாள் குறிக்க நினைத்தார்கள் தவெக தரப்பில். செப்டம்பர் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணா பிறந்த நாள், செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்த நாள் என்று சென்டிமெண்டாக காஞ்சிபுரம் அல்லது ஈரோட்டில் இருந்து அந்த தினங்களில் ஏதேனும் ஒன்றில் மக்கள் சந்திப்பை தொடங்கலாம் என்ற ஆலோசனை முதன் முதலாக முன்வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு கடந்த வாரத்தில் மத்திய மாவட்டங்கள் மற்றும் ஈரோட்டை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களை வரவழைத்து இது சம்பந்தமாக புஸ்ஸி ஆனந்த் பேசினார். ஆனாலும் முதலில் திட்டமிட்டதை போல திருச்சியிலிருந்து தொடங்கலாம் என்ற காரணம் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் டெல்டா தொற்று, விவசாயிகள் பிரச்சனைகள் மையப்படுத்தி சுற்றுப்பயணத்தை தொடங்குவதைத்தான் விஜயினுடைய தரப்பு அதிகமாக விரும்பியது. அதில் பல்வேறு வியூகங்களை வகுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் மத்திய மாவட்டமான திருச்சியில் தொடங்கி முதற்கட்டமாக டெல்டா மாவட்டங்களை கவர் செய்யலாம் என்று தமிழக வெற்றிக் கழகம் தீர்மானித்திருக்கிறது. திருச்சியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி சுற்றுப்பயணத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொடங்க இருக்கிறார் என்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 6 மாதங்களுக்கு முன்பாக மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையும் அவரவர் தொகுதிகளில் உள்ள முக்கியமான பிரச்சனைகளை சேகரித்து தலைமைக்கு ஃபைலாக கொடுக்குமாறு பனையூர் தரப்பில் இருந்து உத்தரவு பறந்திருந்தது. அதே மாதிரி 2 மாதங்களுக்கு முன்பாக மக்கள் குறைதீர் விண்ணப்பம் என்ற பெயரில் நிர்வாகிகளை வீடு வீடாக சென்று மக்களது குறைகளை கேட்டறிந்து அறிக்கை கொடுக்குமாறு கூறியிருந்தார்கள். இதெல்லாம் போக ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனமும் தொகுதி வாரியான புள்ளி விவரங்களுடன் சில டேட்டாக்களை எடுத்து வைக்கிறதாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் வைத்துதான் உள்ளூர் பிரச்சனைகளை அட்ரஸ் செய்யும் வகையில் சுற்றுப்பயணத்துக்கான விஜயினுடைய உரைகள் தயார் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மாநாட்டில் மக்கள் பிரச்சனைகளை விஜய் பேசவில்லை என்று எழுந்த விமர்சனங்களையும் பனையூர் தரப்பு கவனத்தில் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து லோக்கல் மினிஸ்டர்களை கடுமையாக விமர்சிக்கும் திட்டமும் விஜய் பேச்சில் இருக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. தினசரி மக்களை சந்திக்காமல் ஓரிரு நாள் இடைவேளைகளில் மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்தும்படிதான் சுற்றுப்பயண அட்டவணை வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என்பதை இன்னும் தீவிரமான ஒரு முன்னெடுப்பாக செய்ய இருப்பதாகவும், சுற்றுப்பயணத்தில் வேறு எந்த நிர்வாகிக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் விஜயை மட்டுமே பிரதானமாக முன்னிறுத்தும் திட்டம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிறு சிறு இடைவேளையில் மக்களை சந்தித்து இந்த சுற்றுப்பயணம் என்பது செப்டம்பரில் தொடங்கி டிசம்பர் மாதம் வரை கிட்டத்தட்ட 4 மாதங்கள் நீட்டித்து செல்ல வேண்டும் என்பதுதான் தவெகவினுடைய திட்டமாக இருக்கிறது. இதன் மூலம் அடுத்த சில மாதங்களுக்கு அரசியல் களத்தில் தவெக பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்றும் நினைக்கின்றனர். மதுரை மாநாட்டில் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை மிகப்பெரிய வெற்றியாக தவெக முகாம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரியே சுற்றுப்பயணத்தில் தொண்டர் பலத்தை காட்டுவதன் மூலம் ஒரு சில கட்சிகள் தங்களை நோக்கி கூட்டணிக்காக அணுகும் என்று தவெக தரப்பு நம்புகிறது. ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை அமைக்க முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது சுற்றுப்பயண திட்டம் என்பது தெரிய வந்திருக்கிறது. பனையூர் தரப்பினுடைய எண்ணங்கள் ஈடேறுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.